தன்னிடம் அடி வாங்கி காயமடைந்த செய்தியாளரை நடிகர் மோகன் பாபு நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். நடிகர் மோகன் மோகன் பாபுவுக்கும் அவரது மகன் மனோஜ் மன்சுக்கும் இடையிலான சொத்து பிரச்சனை பூதாகரமாகியுள்ளது. இது தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களை மோகன் பாபு விரட்டி அடித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. காயமடைந்த பத்திரிகையாளருக்கு கன்னத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர் போலீசில் புகார் அளித்தார். இதன்படி வழக்கு பதிந்த போலீசார் விசாரணைக்கு ஆஜராகும்படி நடிகர் மோகன் பாபுவுக்கு சம்மன் அனுப்பினர். இந்நிலையில் நடிகர் மோகன் பாபு, அவரது மூத்த மகனும் நடிகருமான மஞ்சு விஷ்ணு ஆகியோர் காயமடைந்த செய்தியாளரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். அப்போது செய்தி சேகரித்த போது தான் அடித்ததற்கு மோகன் மன்னிப்பு கேட்டதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.